வணக்கம். மூணாறு குண்டலையில் கோவில் நகை திருட்டு. ஸ்ரீ முருகன் கோவிலின் பின்புறம் உள்ள ஸ்ரீ முத்துகாளியம்மன் திருக்கோவிலில் கோவில் நகை மற்றும் உண்டியலை உடைத்து பணம் திருடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் குண்டலை ஈஸ்ட் டிவிஷனில் உட்படும் தீர்த்தமலை சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு மாரியம்மன் திருக்கோவிலிலும் கோவில் நகை திருட்டு மற்றும் உண்டியல் உடைத்து பணத்தையும் திருடியுள்ளனர். திருட்டு குறித்து காவல்துறையினருக்கு அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பார்வையிட்டு திருடர்களை கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். கோவில் கமிட்டி மற்றும் உள்ளூர்வாசிகள் சந்தேகப்படும் நபர்களை காவல்துறையினருக்கு தெரிவித்துள்ளனர். மேலும் விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது. குற்றவாளியை விரைவில் கண்டுபிடிக்கப்படும் என காவல்துறையினரும் உறுதியளித்துள்ளனர்.
நான் தான் பூசாரி. நான் பதினொன்றைக்கு வந்தேன். வந்து பார்க்கையில பூட்டு உடஞ்சி கீழே கிடந்துச்சி. அப்போ மாரடுப்பு எல்லாம் பார்த்தேன் கூட்டையில். அதுக்கப்புறம் நகை இல்லை, உண்டியல் பணம் போச்சு. போனதும் பார்த்ததும் எனக்குள்ள அசிஸ்டன்ட் பூ பூசாரி ஃபோன் பண்ணேன். பஸ்ஸில் ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு அதுக்கடுத்து கோயில் கமிட்டிக்கு போய் ஊர் நாட்டாமைக்கிட்டையும் கோயில் கமிட்டிகிட்டையும் சொன்னேன்.
நான் இந்த ஊர் நாட்டாம. எனக்கும் அறுபத்தி நாலு வயசாச்சு. இதுவரைக்கும் இந்த ஊருக்குள்ளே இப்படி ஒரு திருட்டு போனதில்லை. ஆனால் இப்பொழுது போயிருக்கு. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்துருக்கு. அதை நல்ல முறையில் முடித்து இந்த ஊருக்கு கொடுக்கும்படி நாங்கள் இந்த ஊர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சார், நான் தான் கோயில் கமிட்டி குண்டல ஈஸ்ட் டிவிஷனில். இங்கே குண்டல முருகன் கோயிலில் காளியம்மன் கோயிலை சேர்ந்த அதில் உள்ள உண்டியலை உடச்சி நகை நட்டெல்லாம் எடுத்து விட்டாங்க. அதே மேலே உள்ள மாரியம்மன் கோயில்லையும் அதே களவு போயிருக்கு. நான் கோயில் கமிட்டினால ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து போலீஸுக்கு தெரியப்படுத்தி போலீஸ் விசாரணைகள் ஓடிட்டுருக்கு.
மூணார் கேஎல் சிக்ஸ்டி எயிட் நியூஸுக்காக உங்கள் சுதீஷ் சுப்பிரமணியன். நன்றி.